வந்ததும் வராது என்ன புடுங்கி எடுக்குது என்னைய இந்த பொம்பளை. கொஞ்சம் நெஞ்சமாவது ஒரு பாவம் முன்னியம் பார்க்குதா? ம் நான் நல்லா இதை ஏதாவது பண்ணி தொலைச்சி விடலான்னு பார்த்தாக்கா இது வந்ததும் வராது ஏமலை ஏறுது. எங்கே போன மாரியாத்த ஏமலை வந்து ஏறாத்தான கதையா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கு இனிமே தான் வைக்கணும் ஆப்பு. ம் வந்ததும் வராதும் வெந்நீர் வையி, கோழி குழம்பு அடித்து குழம்பு வையி, என்ன சொல்லுதுங்க ரெண்டு பொம்பளையும் சேர்ந்துக்கிட்டு. இதுங்க வயசு கெட்ட க கேடுக்கு ம் புருஷனுக்கு வர பங்கு வர போடுறாள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. என்னத்தை பண்ணுறது? இந்த ஆள் நம்ம பக்கம் கிடையாது. இனி அன்னைக்கு எப்போ சண்டை போட்டு வெளியில் துரத்தி விட்டோன்னா அதுலேருந்து நம்ம பக்கம் பேசுறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆத்தாளுக்கு தான் நல்லா கொடை பிடிச்சிக்கிட்டு போகிறாப்புல. ம் நம்ம என்ன பண்ண முடியும்? ம் இனி புருஷனும் நம்ம கை வசம் இருந்தாக்கா சரின்னு ஏதாவது ஒன்று பண்ணி தொலைக்கலாம். இவ்வளோ நாள் நம்ம பக்கம் இருந்தார். அன்னைக்கு என்னமோ நான் சண்டை போட்டு என்னமோ தேவையில்லாத வேலை பண்ணிவிட்டனோன்னு தோணுது. இந்த பொம்பளை போன பொம்பளை அங்கிட்டு எங்கிட்டாவது கிடக்கும், இல்லை திகமாறி போய் எங்கேயாவது நிற்கும்னு பார்த்தா கரெக்டாக வந்து சேர்ந்துருச்சுங்க மூணு. அதுவும் போனது எப்படி ஒல்லியும் ஒத்தலும் தொத்தலுமா போய் இப்போ நல்ல பெரிய ஆள்வலாக தானே நல்லா குண்டு குண்டா நல்லா சோத்தை தின்னுப்புட்டு வந்து எங்களை வந்து இது பொண்ணு இது பண்ணி பார்க்குது. ம் எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனுஷன் பணத்தை கொடுத்து நல்லா தொலைச்சிட்டான் பாருக்கு. ம் அதனால தான் இவ்வளோ நல்லா தின்னு உடம்ப குங்குன்னு குங்கு ஏற்றிக்கிட்டு வந்துருக்கிற அளவு நம்மளை போட்டு ஒத ஒதன்னு உதைக்க. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், சாயங்காலம் ஒரு சண்டையை போட்டு எப்படியாவது இந்த மனுஷனை என்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு. ம் பிள்ளைகளுக்கு தாலி கட்டுற வயசு இந்த பெரிய குட்டி கடையாக கிடக்கிறா வெளிநாட்டிலேயே. அவளை இழுத்துட்டு வந்து ஒரு தாலி கட்டி வைப்போம்னு ஆறு மாதத்துக்கு அண்ணாண்ட பேசினப்ப என்ன சொல்லிவிட்டாரு, இது மாதிரி எங்கள் கம்பெனி ஓனஜர் பையனே விரும்புகிறாங்களாம், பிடிச்சிருக்குன்னு சொல்கிறானா, தாலி கட்டி வச்சுப்பிடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக பணம் நகை சேர்த்து வையின்னு சொன்னார். சரி இருக்கிறது பார்த்தாதான் இன்னும் கொஞ்சம் நம்ம காசு பணத்தை இறுக்கி பிடிச்செல்லாம் செய்வோம்னு பார்த்தா திடுதிப்புன்னு வந்து அந்த ஆள் என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். அவங்க அம்மாக்காரங்க செத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டால் ஒன்றும் திறக்க மாட்டேங்கிறாரு வாயை. ம் என்ன அப்புறம் நம்ம பிள்ளைய எப்படி கட்டி கொடுக்குறது? இதை வச்சு இன்னைக்கு இவரை புழிய வேண்டித்தான். ம் புள்ளைய வயசுக்கு வந்து போய் நிற்கிது கல்யாணம் பண்ணி கொடுக்குற பக்குவத்தில். ஆத்தா ரெண்டு பேருக்கு ஒருத்தி மூணு வடை சங்கிலி போட்டிருக்கிறா, ஒருத்தி ரெட்டை வடை சங்கிலி போட்டிருக்கிறா. என் கழுத்தப்பட்ட கயிறு கிடக்கு கயிறு. ம் அம்மா கேவலமாக புட்டணும். இருக்கட்டும் இருக்கட்டும், இவனெல்லாம் எங்கே பிடிக்கணுமோ அங்கே பிடிச்சி வைக்கிறேன். இந்த நேரத்தில் இவ்வளோக்கு வேறு வேலையே கிடையாது. இவ்வளோ ரெண்டு பேரில் எவ்வளோது ஒருத்தி தான் போனை போட்டுட்டு கிடப்பா. ம் என்னடி இது, செத்த நேரம் கம்முன்னு இருக்க முடியல. ஊ ரொம்ப நேரம் இவ்வளோக்கு ஊழியம் எடுத்து கொட்டிவிட்டு இப்போ தான் வந்து செத்த சாய்க்கலாம் கட்டையை அப்படின்னு பார்த்தா இவ்வளோ போன அடிக்கிறாள். சரி என்னன்னு தான் எடுத்து கேட்குறேன், என்ன தான் தெரியலையே. ம் என்ன போன சுருக்கில் உடனே போன அடிக்கிறா இந்த சுள்ளி என்னன்னு என்ன வரக்கும்? ம் ஏட்டியே இப்போ தான் வீட்டுக்கு போனீங்க, அதுக்கட்டிலும் திருப்பிக்கிட்டு போன அடிக்கிறீங்களே, என்ன அடி சங்கதி?
இந்த கிழவிகளுக்கு நான் இப்போ தான் ஊழியத்தை எடுத்து கொட்டிப்புட்டு வந்து படுத்துக்க படுக்கலாம்னு ச கட்டையை சாச்சா அதுக்கிட்லேயும் போன போடுறீங்களே, என்ன விஷயம் சொல்லு. ஆ ஆ என்னது? ஆ ஐயா, என்னடி உன் மாமியாருக்கு வந்த வாழ்வு என்ன கொடி கட்டி பறக்குது அதுக்கு? ஆ
அட அதை யாக்கா கேட்குற? வந்தது வராது என் புருஷனுக்கு போன போட்டு அம்மா பேச்சு, உன் பொண்டாட்டி சரியில்லடா, கொண்டு போய் அவ ஆத்தா வீட்டில் விட்டுட்டு வா. ம் இனி இவளாம் அங்கே இருக்கவே தேவை கிடையாது. இப்படி உ- பள்ளிக்கு நீ வேலைக்கு போன க க- சுருக்கில் இந்த இவனை இழுத்து கொண்டு போய் பள்ளிக்கூடம் கூட விடாம நான் தே- ரெண்டு மூணு நாளாக நடந்து போடா தம்பி, அதான் வளர்ந்துட்டியேன்னு சொன்னதுக்கு ஒரு குத்தமாயக்கா. அதுக்குன்னு அவனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துக்கு நான் கொண்டு போய் விடலைன்னு சொல்லிவிட்டு ம் என்னைய வந்து நீ என்ன குடும்பம் பண்ணுற, புள்ளைய போய் நடந்து அனுப்பி விட்ருக்குறிய. நானாக இருந்தால் அக்கத்தில் தூக்கி வச்சுக்கிட்டு போய் கொண்டு போய் விடுவனே, என் பிள்ளையா இருந்தால் வண்டியில் கொண்டு போய் விடுவானே. நீ என்ன குடும்பம் பண்ணுற, சரியில்லாத குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, வ- பஞ்சவர்ணத்தை அப்படி பஞ்சவர்ணமும் செயலும் கே கு- குடியாக கிடக்குற. இப்போ பத்தாயிரத்துக்கு பக்கத்து வீட்டில் வந்திருக்கிறா ஒரு அம்புஜ மருமவ, அவ கூடயும் சேர்ந்துக்கிட்டு இனிமே உங்களோட ஆட்டம் கை பிடிக்க முடியாது பிறகு. இன்னும் நீ இங்கே இருக்க வேணாம், நீ நேரத்தோட கிளம்பி போ உங்கள் ஆத்தா வீட்டுக்கு, நீ வாழ்ந்து கிழிச்ச வரைக்கும் போதும் அப்படின்னு என்னென்னமோ பேசுது எக்கா இந்த பொம்பளை. நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ம் என்னதான் பேசுஞ்ச சரி மன்னிச்சு விட்டுரு மாட்டுக்குன்னு பார்த்தாக்கா உடனே போன போடுது என் புருஷனுக்கு. போன போட்டு என்ன பேச்சு, சரியே இல்லைக்கா அப்படி பேசுதுக்கா. ம் இந்த மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல பார்த்துக்க. ம் நம்மளும் போய் எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போயிட்டு காசி ராமேஸ்வரம்னு சுற்றிட்டு வருவோம். அப்போ இவ்வளோ தாக்குறதுக்கான சக்தி நமக்கு கடவுள் கொடுப்பான் பார்த்துக்க. ம் போயிட்டு வந்தது என்னன்னு தெரியல, உடம்பு நல்லா குங்குன்னு ஏறி இருக்குது. என்ன பேசுனா பயமாக வருது அக்கா. எது வந்துருச்சு கிந்திரிச்சுக்கிட்டு வந்திருக்கிற ஆளுவளா வீட்டுக்கு, என்ன ஏ- என்ன ஏதுன்னு தெரியலையே. ம் ஏக்கா என்னக்கா இது, அந்த ஆள் சாயங்காலம் நான் வந்து வச்சுக்கிறேன் கச்சேரி இருக்கு இருக்கு, இனி வந்து பஞ்சவர்ணம் புருஷனுக்கு வச்சா தெரியும் ஆப்பு. அவ புருஷனை கேள்வி கேட்டனாக்கா அப்புறம் ஏன் இவ அவ அவங்க வீட்டுக்கு போறா அப்படின்னு என்னென்னமோ பேசுறாக்கா இந்த பொம்பளை. ம் என்னமோ இனி எதுவும் பெருசாக எடுத்துக்காதக்கா, நம்மளை பிரிக்கிறதுக்கான சதி திட்டம் போடுறாளோ போல இருக்கு, மூணு கிழவி ஒளிஞ்சு எடுத்துக்கிட்டு. ம் என்னதான் பண்ணுறதுனே தெரியலையே அக்கா.
அடி என்னடி சொல்கிற? உன் மாமியா உனக்கு பொட்டி பாம்பு மாரி அடங்கி இருக்குமே, இப்போ எப்படி வந்துச்சு இம்மா தைரியம்? நீ என்னமோ பயந்துக்கிட்டு யானுக்கு போனை போட்டு அடிக்கிறிய. ஹம், நம்ம ரெண்டு பேரும் தாண்டி ரொம்ப பாவப்பட்ட சென்மம். ம் தான் இருக்கிறாள சயா, அவள் நல்லா கொடுத்து வச்சவ. ம் அந்த விசாலாட்சி பொம்பளை எப்போ செத்துச்சோ அன்னிலேருந்து அவளுக்கு சுதந்திர பறவையாக சுற்றிட்டு கிடக்குறா. ம் கேட்கறதுக்கு கேட்பாரா யார் இருக்கிறா? நம்மளாம் தாண்டி கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்கே போக போகிறோம்? ம் சொல்லு பார்ப்போம். நீ ரெண்டு பு நீ ஒரு பிள்ளைய பெற்றுட்ட, நான் ரெண்டு பிள்ளைய பெற்றுட்டேன். இனி எங்கே போய் எங்கே வந்தால் என்ன? அப்போ உங்களுக்கெல்லாம் கேடு காலம் வந்துச்சு, பேசக்கூட கூடாதுன்றாள்வல நிம்மதியா. ம் அப்படி வந்து நம்ம வந்து மாட்டிருக்கிற முட்டி தொக்கா. ம் எம்மா திமிரு பார்த்துக்க உன் மாமியாருக்கு.
ஐயோ நான் என்னத்தை சொல்லுவோம், உன் மாமியாரை நான் கேள்வி கேட்குறேன். இங்கே இங்கே பார்த்தோன்னு வச்சுக்க, என் மாமியார் என்னை விட்டா அடிச்சு விடுவா போல இருக்கு. அந்த மாரி வெளியில் சொன்னால் வெக்க கேடு. ம் அந்த மாதிரி இதெல்லாம் நடக்குது. நான் என்னத்தை பண்ணுறது? ம் கடவுளை கடவுளை, நான் என்ன தான் பண்ணுவேன்னு தெரியலடி. நீயும் நானும் வசமாக மாட்டிக்கிட்டோம். சரி புலம்பாத இரு. என்னடி இது எங்கிட்ட பாட்டு சத்தம் கேட்குது? டிசுக்கோ சாட்டம் பாட்டு மாரி கேட்குதட்டி. இரு கூப்பிட்றேன் நானும். அடப்பாவி, ம் என்ன அட்டுழியா பண்ணுறா பாரு. இந்த பக்கம் இருக்கிற ரூமுக்கு அந்த பொம்பளை வரமாட்டா போல இருக்க. ஆ ஆட கடவுளை கடவுளை, ம் என்ன ஒரு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைய பத்தவ, ஏற்கனவே பாவாடை போட்ட லட்சணம் சரியில்லை, இதுக்கு இந்த பொம்பளை வெல்லாம் கேள்வி கேட்டுச்சு. ம் சரி போனால் போகுது, ஒன்றும் தெரியாத வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறாளன்னு நம்மளும் சப்போர்ட்டு பண்ணி பேசிவிட்டு உள்ளே வர்றதுக்குள்ளே போய் சட்டையெல்லாம் அவுத்து போட்டுப்புட்டு கவுனு ஒன்று மாட்டிக்கிட்டு என்னடி இவ இம்மா டான்ஸு போடுறாள. ஐயையோ இதெல்லாம் குடும்பம் பண்ணுறதுக்கு லட்சணமா? ம் ஐயோ ஐயோ கூத்தடிக்கிற அளவில். ம் அதுக்கு மேலே இருக்கிறான். ம் அட கடவுளை கடவுளை, என்னத்தை சொல்கிறது? ம் இந்த பொம்பளை என்ன எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஆ இத்தனை நேரம் அந்த பொம்பளைக்கு தி டங்கு டங்குன்னு கீழே கேட்காதையா இருக்கும். ம் மேலே டான்ஸ் ஆடுறது, ம் பாட்டு சத்தம் மரம் கூடமா கேட்காம இருக்குது. என்ன நடக்குதுன்னு போய் எட்டி பார்த்துட்டு வாரேன்.
ஐயோ கடவுளை, என் வீட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையா. யோ எப்போ பாரு கிச்சனில் கிடக்குறீங்க பாருங்க, அட்டி பாருங்க வாங்கோ. ம் என்னட்ட நான் சொல்லுவேன் தெரியலையே. ஊர் உலகத்தை விட்டு இருந்தா என்ன காரி துப்பு அழுவலை. இது ஆச்சாரமான குடும்பமா என்ன ஏதுன்னு கேப்பாள்வல. ஐயோ ஐயோ, நான் என்னத்தை நான் எங்கே போய் அடிச்சுக்கிட்டு முட்டிக்கிட்டு நான் சாவறதுன்னு தெரியலையே. மேலே டங்கு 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 டங்குன்னு தானே குளிக்கிறாளுவோ. ம் இந்த பேர புள்ளியோடு இப்படி சட்டம் போட்டுக்கிட்டு கிடக்குதுவோ. ம் இந்த குட்டி இருக்கிறாளா, இவ என்ன இவ வாழ வந்தாளா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையா. ஏங்க கொஞ்சம் இங்கே வாங்க. ம் நான் எம்மா நேரமாக கட்டிக்கிட்டு கிடக்குறோம் இந்த மனுஷன் இங்கே ஆறியா? ம் இங்கே வாங்க சட்டை. ம் எப்போ பாரு நோண்டிக்கிட்டே நில்லுங்க அந்த கிச்சனில். ம் இங்கே என்ன குடியே முழுகி போட மாட்டேருக்கு. ம் அங்கே அங்கே அவ அவ்வளோ வீட்டுக்கு போனாலுவோனா காலை அழுத்தி விட, வெந்நீர் வச்சு கொடுக்க, ம் குழம்பு வச்சு சோறாக்கி போடுறதுக்கு மருமகள் இருக்கிறாளுவோ. இங்கே வந்து நீங்கள் சமைக்கிறீங்களோ, எனக்கு என்ன கஷ்டமாக இருக்குது. நான் இருக்கும்போது எனக்கு சமைச்சு கொடுத்தீங்க, சரி புருஷனுக்கு புருஷன் பொண்டாட்டிக்கு சமைச்சு கொடுத்தாங்கன்னு ஆகி போச்சு. இப்போ மருமகளுக்கும் சமைக்கிற கொடுமை எங்கேயா வரும்? கடவுளை கடவுளை. இந்த பாரியா அவன் சொன்னாலும் போய் நின்றுக்கிட்டு கிச்சனில் நோண்டிக்கிட்டு நிற்கிறாரு பாரு.
ஐயோ என்னடி இது, இந்த பொம்பளை அவ கதற விட்றாள. இவளுக்கு வாய் சின்ன சின்ன வாயா இருக்கு. ம் ஏழு ஊர் வாயாச்சே இந்த பொம்பளை. இந்த பொம்பளையே அவ ஆட்டி படைக்கிறான்னா சரியான ஜில்லா கத்திரிக்காவா இருப்பா.
அட என்னடி நீனு? ம் ரொம்ப பிரச்சனை கொடுக்குற நீனு. எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு தலையில் போட்டுக்காதட்டி. இத்தனை நாள் உனக்கு சமைச்சு கொடுத்தனா இல்லையா? ம் என் பேர புள்ளியோ வந்த சந்தோஷத்தில் எனக்கு என்ன கை கால தலை ஒன்றும் புரியலை பாரு. ம் நீ இருக்க இருந்துக்கிட்டு சும்மா சண்டை வாங்கிட்டு கிடக்காத டீ பங்க அம்புஷம். ம் உனக்கு என்ன பண்ணுவனு தெரியாது பாரு. சத்த சும்மா இரு. இத்தனை நாள் உனக்கு சமைச்சு கொட்டணும்னா ம் என்ன புண்ணியத்தை கண்டோம்? போய் ஊர் விடு ஊரா கடை பேசி விட்டு அங்கே அங்கேயே நின்றுக்கிட்டு ம் சண்டை இட்டு வச்சுட்டு தான் மிச்சம். என் மருமவ வந்துருக்குறா, இனி நல்லா நம்ம இருக்குவோம், சந்தோஷமா இருப்போம். செத்த கம்முன்னு இரு, அழ அழ ஒப்பாரி வைக்காத. புள்ளவ என்னமோ சந்தோஷமா இருக்கிறோம், இருக்கட்டும் இருக்கட்டும் விடுட்டி. ம் அவங்க அவங்களும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் அப்படி தாண்டி இருப்பாங்க. இங்கேயே இருந்தாங்கன்னா நம்ம ஊர் கலாச்சாரம் தெரியும். ம் உன்னை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையோட்டி. செத்த அழாத இரு. ஐயோ உங்க பாருயா. ம் உனக்கு எம்மா திமிரு இருந்தா ம் நீ தான் அப்போ வேலை இழுத்து போட்டு சென்று கிடக்குறியோ? அவ வந்து உனக்கு வேலை சொல்லலையோ? ம் வேண்டா இங்கே ஆறு உனக்கு இவ்வளோதான் மரியாதை பாரு. உனக்கு ஊரு ஃபுல்லாக மரியாதை கொடுக்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறோன்னு நினைக்காத நீனு. ம் என்ன பண்ணுவானோ தெரியாது பாரு. ம் அங்கே உன் ம மருமவ வந்து அங்கே குத்தாட்டம் போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறா. நம்ம ஆச்சாரம் என்ன, நம்ம குளம் என்ன, நம்ம கோற்றம் என்ன? ம் மற்ற ஆளுவ பாடி மேலே நின்றுக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடுறா? ம் இது கேட்க துப்பு இல்லை உனக்கு. கிச்சனில் நிற்கிறிய. ம் என்ன பண்ணுன்னு தெரியாது பார்த்துக்க. ம் வந்ததும் வராதும் வயசான மனுஷனாச்சே, கை கால் வலிக்கும் மேலே ஒரு வெந்நீர் போட்டு வைக்க துப்பு இல்லை மருமவளுக்கு. அங்கே அங்கேயும் போய் பாரு. ம் மொட்டைசி மரும வர வெந்நீரை வச்சு அங்கே அங்கேயும் அவங்க அவங்களுக்கான தேவையான சமையலை செஞ்சு வைக்கிற ஆளுவ. ம் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவர் ரெண்டே நல்ல எண்ணெய் தூக்கி செயலில் போட்டு போனால் இப்போ ஒன்று சமயக்காரனை ஆக்கி விட்டாலோ? இங்கே பாருங்க சொல்லிவிட்டோம். இடையில இடையில நான் அப்புறம் மனுஷியாவே இருக்க மாட்டேன் மாட்டேங்க சொல்லிட்டேன். நானும் ஒழுங்கா என் மவனை கூப்பிடுங்க. நான் வந்ததுலேருந்து அவனை நான் பார்க்க கூட இல்லை. ஆத்தால காணுமே, நம்ம போய் பார்ப்போம். எத்தனை நாள் ஆகுது பேசலையா? பத்து பாஞ்சு வருஷமா ஆகுது. ஓ போய் பேசுவோம்னு இருக்கா? ம் இந்த இந்த வயிற்றுல தானே, இந்த பத்து பத்திக்கிற வயிற்றுல தானே நான் பெற்று ம் கொஞ்சம் கூட பாசமே இல்லாத இருக்கிறானா? ம் எல்லாம் அவ ம சுக்கு பொடி போட்டு என் பிள்ளைய மடக்கி வச்சிருப்பாவ. ம் ஒழுங்கா உக்காரல இன்னைக்கு இந்த வீட்டில் நான் செத்து போடுவேன் விஷத்தை குடிச்சு விட்டு. அட்டியா இதை சொல்லி சொல்லிட்டாண்டி என்னைய ஆயுசு முழுக்க மிரட்டியே வச்சிருந்தேன். ம் இன்னைக்கு ஓ மருமவை வந்து உனக்கு ஆப்படிக்கும் போது தெரியுது அன்னைக்கு எங்கள் அம்மா என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க. ம் இப்போ உன் மவனை கூப்பிட்டு மந்திரம் ஓடு. ம் இங்கே இங்கே என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல உன்னைய. இங்கே பாருங்க, நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. இல்லைன்னா நான் என்ன பண்ணிக்கணும் உங்களுக்கே தெரியும் பார்த்துக்குங்க. ஃபோனை போட்டு அவனை கீழே வர சொல்லுங்க. உங்கள் ஆட்டா வந்துருக்குறா, எம்ம நாள் ஆகுது, பாட்டியாடா பேசினியாடா? ம் சரி அது கிடக்கட்டும். உங்களை வந்து பார்த்தானே பேசினானே? அட இல்லோடு, என்னையும் வந்து பார்க்கல. கஷ்டமாக தான் இருக்குது. என்னம்மா இதெல்லாம் வெளிநாட்டு கலாச்சாரன்றாங்க. ம் பெற்றவங்களை கூட என்னன்னு விசாரிக்க கூடாதாமுல? ம் அந்த மாதிரி கலாச்சாரத்தில் வளர்ந்து போட்டு நம்ம என்னட்ட எதிர்பார்க்கட்டு. சரி சரி இரு, உன் மவனுக்கு போன போடுறோம். ஐயோ ஐயோ, நான் தான் ஏதோ பொம்பளை. ம் இந்த மனுஷனுக்கு கூட ஒரு வந்து ஒரு பார்வை பார்த்து எப்போ வந்து நல்லா இருக்கீங்களா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கலையா? அந்த அளவுக்கு நான் பாவியா போட்டோம். நான் என்ன பாலாட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்துருப்பேன்.
எப்படியாப்பட்ட ஆளாக இருக்கிறா பத்தியா இந்த அம்புசம். ம் மேலே கூத்தடிக்கிறா, அதை போய் கேட்க துப்பு இல்லை, பையன் எங்கே திரும்ப ஜெயிலில் தூக்கி போட்டுருவாளான்னு. ம் ம் இந்த மனுஷனுக்கு வெளியில தான் மரியாதையே, உள்ள என்ன கிழி கிழிக்குது பொம்பளை. கேட்டால் நாங்கள் அப்படி இப்படி இப்படின்னுக்கிட்டு பத்தம் அவன் கூட வந்து என்னன்னு கேட்கல போல இருக்க. ஐயய்ய, நம்ம வீடு எம்மம்மா தேவலாம் போல இருக்கு.
தம்பு கல்யாணராமா கீழே வாடா. ம் உங்கள் ஆட்டக்காரி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறா, கீழே வா சட்டை. ம் எங்களை யாரு என்னன்னு கூட கேட்ப, எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் கீழே வா.
என்ன கருப்பாக கிடப்பான், வெள்ளை வெளேர்னு இருக்கிறானே. அதான் சொல்கிறாங்களே பழமொழி, பணம் வந்தால் காக்கா கூட கலராயிடும். அது மாதிரி தான் இருக்குது. என்ன நடந்து வரான்னா ஆடிக்கிட்டே வரான்.
ஐயோ யோ என்னங்க யாருங்க இது? ம் இந்த எடுப்பட்டவளோட தம்பியோ? ம் மொத்த குடும்பத்தையும் கூட்டுக்கிட்டு வந்து இங்கே ஓசிலே நல்லா மங்களம் ஆடிட்டு போடுவாளாட்டுக்க. Hi daddy, how are you? Hi mummy, how are you? When you are come to have home back? அட எடுபட்ட பையடா, யாரை பட்டடா அவன் சாடி மம்மின்ற? உங்களுக்கு நான் என்ன முறை வேணும்? ம் எடுபட்ட பையலா முகர முறட்டடி யாரை வளர்ந்துருக்கிறானோ போக்கட்ட குடும்பம். ம் வரமுறை இல்லாத குடும்பத்தில் பொண்ணை எடுத்துட்டு சிக்கி என்ன நம்மளாம் ஆகி போய் நிற்கிறோம். ம் இங்கறா எங்கே என் மவங்காரனை காணும், சித்த அவனை கூப்பிடு. அதானே என் மவனை காணும், அவனை கூப்பிடுப்பா தம்பி, அவனை கூப்பிடு.
ஐயோ ஐயோ, அம்மா அப்பா, நான் தான் கல்யாணராம.